அதை மாதிரி இத்துளுண்டு சொட்டு ரத்தத்தை கூட அவங்க இது வரைக்கும் உருவாக்கினது இல்லை. அப்போ அழிக்கணும்னு நினைக்கிறவன், கேவலப்படுத்தணும்னு நினைக்கிறவனே கடவுளை பயன்படுத்தலான்னு போது முருகருக்கு நான் மாநாடு நடத்தினேன், நாளைக்கு பிள்ளையாருக்கு நடத்துவேன். நீங்க ஒரு கடவுளை கும்பிடுங்க, நான் வேண்டாம்னு சொல்லலை. உங்ககிட்ட டைவர்சிட்டி இல்லைன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? என்னிடம் இருக்கு. நாங்கள் அரசியல் தான் பண்றோம், அந்த அரசியல் நேர்மையானது. ஆனால் ஹிந்துனுடைய சாபம் என்னன்னா திமுகவே முட்டாளாக்குற விஷயம் இது. அதுக்குதான் அண்ணாமலை ஐயா சொல்றாரு, அந்த மீசை எப்பயாவது முறுக்குங்க, தயவு செஞ்சு முறுக்கிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்றாரு. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். யாருக்கு? இவங்களுக்குள்ள. இதோட போரும்னு நினைச்சிட்டு ஸ்டாலின் ஒரு ஒரு குரூப் போட்டோலயா போய் நின்றுக்கிறார். 23,400 கோடி செலவு பண்ணாலும் திமுக ஜெயிப்பதற்கு வாய்ப்பில்லை.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் Ravi TDS அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம்.
திருப்பரங்குன்றம் சென்ற thirumavalavan அவர்கள் வந்து நெத்தியில இருந்த விபூதியை அழைச்சிட்டு ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டாரு வந்தவங்க கிட்ட. ஆனா அதை தொடர்ந்து கேட்கப்பட்ட கேள்விக்கு அவர் சொல்றாரு, அரை மணி நேரம் நான் விபூதி நெத்தியில வச்சிருந்தேன், ஒரு நாள் ஃபுல்லா வச்சிருக்க முடியும், ஒரு நாள் ஃபுல்லா வச்சிருக்க முடியும் அப்படின்ற மாதிரி அவர் கேட்டிருக்கிறாரு.
முக்கால் மணி நேரம் குறைச்சிடாதீங்க, முக்கால் மணி நேரம் வச்சிருந்தேன்.
அதை நீங்க எப்படி?
8 கிலோமீட்டரோ என்னவோ கோட்டு போட்டு நடந்தார்ல, அந்த நீல கலர் கோட்டு 8 கிலோமீட்டரோ இன்னும் நடந்தாருன்னு நினைக்கிறேன் ரோட் ஷோவில். 8 கிலோமீட்டரோ 3 கிலோமீட்டரோ எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. இதெல்லாம் வந்து அரசியல்வாதிக்கு அவங்க எடுக்கிற முடிவு. நான் திருநீர் வச்சேங்க, அதோட மேட்ரு முடிஞ்சிருச்சு. இந்த வாட்டி நான் கோயிலுக்கு போகும்போது வெளில இருக்கிற படங்களெல்லாம் பார்த்துட்டு அந்த பொண்ணு வீட்டுக்கெல்லாம் நான் ஓடி போயிடல. கோவிலில் வந்து அந்த கசகசன்னு இருந்த பொம்மைகளெல்லாம் நான் பார்க்கல, டைரெக்டாக கோயிலுக்கு போயிட்டேன். ஓகேவா, நல்லது தானே. பார்த்துருந்தாருன்னா வேற எங்கேயாவது போயிருப்பாரு. போயாச்சு, உள்ளே போய் சாமி கும்பிட்டாச்சு, விபூதியை வச்சு வச்சாச்சு. ஸ்டாலின் ஐயா 2 நிமிஷம் 2 நொடி கூட வச்சுக்கல. thirumavalavan ஐயா முக்கால் மணி நேரம் வச்சுட்டு இருந்திருக்காரு. அதோட அந்த மேட்டரை விட்டுருக்கு. இவங்க விபூதி வச்சுக்கிட்டாங்கன்னா வச்சுக்காட்டி.
ஆனா வெளியே வந்துட்டு முருகன் மாநாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்து மனித சங்கிலி போராட்டம்லாம் நடத்தியிருக்காரு, அதுல கலந்து இருக்கிறாரு.
ஐயா, பாலகங்காதர திலகர் தொடங்கினது விநாயகர் சதுர்த்தி.
அமீர் இவர்.
பிரிட்டிஷ் காலத்தில் ஹிந்துக்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டும்ங்கிறதுக்காக அவர் அதை பண்ணார். இந்துக்கள்னு சொல்றதை விட இந்தியர்கள்ன்ற அடிப்படையில் தான் அவர் பண்ணார். வள்ளுவன் சொன்னாலே ஆதி பகவன் முதற்றே உலகு, அந்த கடவுளை கொண்டு வந்தார். அதற்கு பிறகு மதத்தை அல்லது கடவுளை கொண்டு வருவதனுடைய நோக்கம் என்ன? உதாரணத்துக்கு சில பேர் சொல்றதை கேட்டிருப்பீங்க, எங்கள் அப்பா வியாழக்கிழமை அன்னைக்கு இறந்தாரு, அதனால நான் வியாழக்கிழமை சாப்பிட மாட்டேன். நியாயமான கருத்து. அல்லது வியாழக்கிழமை நான் அசைவம் சாப்பிட மாட்டேன், அல்லது நான் குடிக்க மாட்டேன். ஏதோ ஒரு டேகிங், தன்னைத்தானே ஒழுங்குபடுத்துவதற்கு ஏதோ ஒன்று வேணும். அப்படித்தான் நீங்கள் கடவுளுங்கிறத வந்து கொண்டு வர்றீங்க. இந்த கடவுள் தான் இந்த உலகத்தை உருவாக்கினா, நானும் நீங்களும் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் அவன் தான். இன்னி வரைக்கும் நீங்கள் சொல்கிற அந்த மெக்கானிக்ஸ் சயின்டிஸ்ட் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு மூளையை கண்டுபிடிச்சதே இல்லை. இது வரைக்கும் அவங்க ஏதாவது 2 கிராம் மூளையை கண்டுபிடிச்சிருக்காங்களா? எங்கேயும் கண்டுபிடிக்கல. எல்லாம் ஸ்பேர் பார்ட்ஸ் சேஞ்சிங் தான். கை பொசிஷனாக அதை எப்படி மாற்றணும் அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. உலகம் எப்படி இருக்குது, ஜியோ பாலிட்டிக்ஸ் அதெல்லாம் பார்த்துப்பாங்க. அவங்க மூளைன்றதை கண்டுபிடிச்சது இல்லை. அதை மாதிரி இத்துளுண்டு சொட்டு ரத்தத்தை கூட அவங்க இது வரைக்கும் உருவாக்கினது இல்லை. இத்துளுண்டு சொட்டு ரத்தத்தை கூட இன்னும் உருவாக்கினது. ஆனால் இது எல்லாமே எனக்கு கடவுள் தான் கொடுத்தான் நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நம்புறீங்கன்னு எடுத்துக்கிறேன். இந்த கடவுளை சார்ந்து நான் ஒரு விழா நடத்துறதுனுடைய நோக்கமே எல்லாரும் ஒருங்கிணைந்து ஒரு சிங்கிள் ஸ்பாட்டை பார்க்கறதுக்காக தான், வேற எதுவுமே கிடையாது. அப்போ இதை வைத்துக்கொண்டு நான் அரசியல் செய்கிறேன் அப்படின்னு சொன்னால் அப்புறம் நீங்கள் எதை வைத்துக்கொண்டு அரசியல் செய்கிறீங்க? இந்த இந்து மதத்தை ஏளனம் செய்து மட்டுப்படுத்தி அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி தானே நீங்கள் அரசியல் செய்கிறீங்க. அது எத்தனை வருடமாக செய்கிறீங்க? அப்போ அழிக்கணும்னு நினைக்கிறவன், கேவலப்படுத்தணும்னு நினைக்கிறவனே கடவுளை பயன்படுத்தலான்னும் போது, உருவாக்கணும்னு நினைக்கிறவன், உருமாறணும்னு நினைக்கிறவன் கடவுளை பயன்படுத்தக்கூடாதா? அதில் என்ன தவறு இருக்குது? முருகருக்கு நான் மாநாடு நடத்தினேன், நாளைக்கு பிள்ளையாருக்கு நடத்துவேன். நான் ஒரு பெரிய யூனிவர்சிட்டி, ஹிந்துங்கிறது ஒரு கேலக்ஸி, யூனிவர்சிட்டின்னு சொன்னால் கூட தப்பு, ஒரு பெரிய கேலக்ஸி, ஒரு பெரிய விஷயங்கள் உள்ள ஒரு இடம். இங்கே ஒவ்வொரு கடவுளுக்கும் ஒரு தாற்பயம் உண்டு. நீங்க thirumavalavan சொல்றாரு இல்லையா, பெங்காலில் வந்து அங்கே போனால் அதை பண்ணுவாங்க, இங்கே வந்தால் இதை பண்ணுவாங்க. ரொம்ப தப்பு. நீங்க மாநிலம் வாரியாக கடவுள் நினைச்சிட்டு இருக்கீங்க, குலம் வாரியாக கடவுள் உண்டு. எனக்கு என் குல தெய்வம்ங்கிறதுக்கும் உங்க குல தெய்வத்துக்கும் வித்தியாசம் இருக்கு, காரணியங்கள் வித்தியாசம் இருக்கு, வைப்ரேஷன்ல வித்தியாசம் இருக்கு. நான் இன்னைக்கு ரவியா இங்க இருக்கேன் அப்படின்னு சொன்னா என்னுடைய தேவநாதன், என்னுடைய அயக்ரீவன் திருவகேந்திரபுரத்துல அவன் பார்த்து தான் நான் வளர்றேன். அவனுடைய சிம்டம்ஸ் எனக்கு வரும். ஸோ ஒவ்வொரு குலத்துக்கும் ஒரு தெய்வம் உண்டு. அப்போ நாங்கள் வந்து பெரிய கேலக்ஸி அப்படி தான் கொண்டாடுவோம். நீங்கள் அண்ணாச்சி கடையை நடத்துனீங்கன்னா அங்கே ஒரே ஒரு அண்ணாச்சி உட்காந்துருப்பார், அவர் பயத்தம் பருப்பு துவரம் பருப்பு ரேட்டை கொடுப்பார், எடுத்து கொடுக்க சொல்லுவார், புது பருப்பு பழைய பருப்புன்னுவார். நீங்கள் ஒரு கடவுளை கும்பிடுங்க, நான் வேண்டான்னு சொல்லலை. அண்ணாச்சி கடை தப்பு இல்லை, தப்பு இல்லை. ஏன்னா நீங்கள் தேவதூதர்களை தான் கொண்டாடுறீங்க. உங்களுக்கும் ஒரு கடவுள் தான். உங்ககிட்ட டைவர்சிட்டி இல்லைன்னா அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? என்னிடம் இருக்கு. நான் சொல்றது புரியுதுங்களா? ஸோ ஒரு வாத்தியார்கிட்ட டியூஷன் போனீங்கன்னா அவருக்கு எதில் பாண்டித்யம் இருக்கோ அதுதான் சொல்லிக் கொடுப்பாரு. ஒரு யூனிவர்சிட்டியில் போய் படிச்சீங்கன்னா நீங்கள் எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொண்டு படிக்கலாம். இதுக்கே நீ பொறாமப்படுற? என் கடவுளை நான் துதிக்காம தொழாம நான் ஏன் சும்மா இருக்கணும்? நீ ஏளனப்படுத்துற, கேவலப்படுத்துற, நீ ஏன் நல்லா இருக்கும்போது நான் ஏன் அதுக்காக வருத்தப்படணும்? நான் என்ன திருட்டுத்தம் அடிக்கிறேனா? இல்லை யாரையாவது வச்சிருக்கேனா? இல்லையே. ஏன் முருகனை பார்க்குறேன், உனக்கு என்ன பிரச்சனை? ஆனா நீ நீ ஒத்துக்க வேண்டாம். முருகன்கிறவர் ஒரு கடவுளா இல்லை அமானுஷ சக்தியா இல்லை ஒரு உருவமா அல்லது ஒரு விக்கிரகமா அப்படின்னு நீ ஒத்துக்க வேண்டாம். உங்ககிட்ட ஒரு 90% இந்துக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க ஒத்துக்கிறதையாவது நீ ஏளனப்படுத்தாம இரு. என்னுடைய திமுக உறுப்பினர் ஒரு ஹிந்து, அவர் முருகனை கடவுளாக நினைக்கிறார் அப்படியாவது சொல்லு. நீ யார் முருகனை யாருன்னு நீ சொல்லலையே. நாங்க இந்துக்கள் எல்லாம் ஏற்கனவே முருகனை தான் கொண்டாடுறோம்னா கொண்டாடுங்க, வாழ்த்து சொல்லுங்க, தைப்பூசத்துக்கு வாழ்த்து சொல்லுங்க, பிரதோஷத்துக்கு வாழ்த்து சொல்லுங்க. அப்பனை ஒத்துக்க மாட்டேன், அண்ணனை ஒத்துக்க மாட்டேன், தம்பியை மட்டும் ஒத்துப்பேன்னா அதுக்கு ஒரு கதை சொல்லுங்க. நாங்கள் அரசியல் தான் பண்றோம், அந்த அரசியல் நேர்மையானது. ஒன்றுபடுத்துறதுக்கு என்கிட்ட வேற என்ன வழி? ஒரே வரியில சொல்லிடுறேன். 94% கிறிஸ்தவர்கள் இந்தியர்களாக வாழறாங்க, 6% தான் தொல்லை பண்றது. 85% இஸ்லாத்தவர்கள் இந்தியர்களாக வாழ்றாங்க, 15% தான் இந்த தீவிரவாதம் சிலிண்டர் பின்னாடி சுத்துறது. ஒரு காலேஜே நடத்தி அங்கிருந்து ட்ரெயின் பண்ணி ISIS தீவிரவாதிகளை உருவாக்குறது. ஆனால் ஹிந்துனுடைய சாபம் என்னன்னா 65% பேர் தான் ஹிந்துக்களாக வாழறாங்க, மீதி 35 பேர் எதுக்கு வாழறோம்னு தெரியாம கைசடைகளாக வாழறாங்க, ஸ்லட்ஜஸ் வாழறாங்க. அவனை நான் எப்படி உசுப்பேத்துறது, அவனுக்கு எப்படி நான் ஜோதியை காட்டுறது? அதனால தான் பண்றேன்.
அதிமுக கூட சேர்றதில்லை, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா வந்து அங்க பாஜக பாமக இருக்கிறதுனாலதான் நாங்க போல அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
இப்போ என் வீட்டில் நீங்கள் வாடகைக்கு இருக்கீங்க, புரோக்கர் வந்து உங்களுக்கு வேற வீடு காட்டுறாரு. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் அந்த வீட்டுக்கும் போவேன், இங்கேயும் இருப்பேன், அங்கேயும் போவேன், ஆனால் இவங்க இருந்தால் வரமாட்டேங்கிறீங்க. இப்போ நான் பைத்தியக்கார மாதிரி உங்கள் பக்கத்தில் நிற்கணும். என் வீட்டில் தான் நீங்கள் வாடகைக்கு இருக்கீங்க, எங்கிட்டேருந்து காலி பண்ணுறேன்னு நீங்கள் இன்னும் சொல்லலை, ஆனால் புரோக்கரை கூப்பிட்டு வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ திமுக வந்து மண்டை காஞ்சிட்டு நிற்கிது. ஏப்பா ஏன்பா நீ கூட்டணியில் தானேப்பா இருக்கிற, அதிமுகவோட போவேங்கிற. இப்போ திமுகவே முட்டாளாக்குற விஷயம் இது. நான் சொல்ல புரியுதுங்களா? புரோக்கர்ஸ் யாராக வேணாலும் இருக்கலாம் உங்களுக்கு வீடு காட்டுறதுக்கு. நான் ஒரு ஹவுஸ் ஓனர் உட்காந்துருக்கேன், உங்களுக்கு மாதம் மாதம் பணம் கொடுத்து பல்லக்கு தூக்கிகளெல்லாம் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுறேன் இல்லையா? கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ், விசிகா, தவெக அப்படிலாம் நான் that is வேல்முருகனுடைய தாவேக்கு இதுக்கெல்லாம் கரெக்டாக பணம் பட்டுவாடா பண்ணிகிட்டு இருக்கேன் பாரு, நான் பைத்தியக்காரன். நீங்கள் என்ன சொல்கிறீங்க? அதிமுகவுக்கும் போகலாம், திமுகவுக்கும் போகலாம், தனியாகவும் நிற்கலாம், அப்புறம் எது கூட்டணியில் இருக்க? அதுக்கு தான் அண்ணாமலை ஐயா சொல்கிறாரு, அந்த மீசை எப்பயாவது முறுக்குங்க, தயவு செஞ்சு முறுக்கிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறாரு.
பைபிள் வசனத்திற்கு ஏற்ற ஆட்சியை ஸ்டாலின் அவர்கள் நடத்திட்டு இருக்கிறாரு. கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்பதை போல ஆட்சியை சிறப்பாக நடத்திட்டு இருக்காரு சேகர் பாபு அவர்கள் சொல்லி இருக்கிறார்.
கண்டிப்பாக அவர் கேட்டதெல்லாம் அவருக்கு கிடைக்குது.
அவரே அதை தானே சொல்றார். சேகர் பாபு ஐயா என்ன சொல்றாரு? கம்யூனிஸ்ட் எதுக்குங்க போராட்டம் நடத்தணும்? வந்து என்ன பேசுனாங்களோ கொடுத்துட போறாங்க. யாருக்கு கொடுப்பாங்க? கேட்குறவங்களுக்கு கொடுப்பாங்க. அது குப்புசாமி முத்துசாமிக்கா? No no no. Communist கேட்டால் 25 கோடி, இவங்க வேற யாராவது வந்தால் 30 கோடி. கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும். யாருக்கு? இவங்களுக்குள்ள. ஆனால் ரெண்டு பேர்கிட்ட தானே 30,000 கோடி போகுதுன்னு தியாகராஜன் ஐயா சொன்னார். அந்த ரெண்டு பேர்கிட்ட போய் கேளுங்க, ஏப்பா நீங்கள் ரெண்டு பேருமே வச்சுட்டு இருக்கீங்க, எல்லாருக்கும் கொஞ்சம் பிரித்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கோர் கமிட்டியாக அமைச்சு இந்த 30,000 கோடி எல்லா கட்சியும் பிரிச்சுப்போம் அப்படின்னு சொல்லி பாருங்க, முடியாது. ஸோ எதுக்கு தேவையில்லாமல் நல்ல மதத்தினுடைய நல்ல சொற்றோட கொச்சைப்படுத்துறீங்க?
அதே PTR பாத்தீங்கன்னா என்ன சொல்றாருன்னா,
அப்போ சொல்லும்போது அல்லலையோ சொல்லலையா அப்புறம் அவரு?
அதை சொல்ல அல்லலியா சொல்லுவாரான்னு தெரியல, அரோகரா சொல்லி நான் பார்த்தது இல்ல.
சரி சரி, இல்லை இல்லை, இந்த கிறிஸ்துவ இதை சொன்ன உடனே அவர் சொன்னார்னா எந்த பிரிவுன்னு தெரிஞ்சிடும். ஏன்னா எல்லா கிறிஸ்துவரும் அல்லேலூயா சொல்றது இல்லை.
ஆந்திரா, கேரளா, தெலுங்கானாவுடன் ஒப்பிடும்போது தமிழகம் வந்து தொழில்துறையில வந்து பின்தங்கி உள்ளது அப்படின்னு சொல்லி PTR சொல்கிறார். ஆனா தமிழக முதல்வர் சொல்கிறார் தொழில்துறையில தமிழ்நாடு வந்து நல்லா வளர்ச்சி அடைந்து வருகிறது அப்படின்றார்.
ரெண்டு வித்தியாசம் புரிஞ்சுக்கோங்க. திமுகவிடம் இந்த முறை ஆட்சி கொடுக்கும்போது தமிழ்நாடுங்கிறது ஏறத்தாழ 90% இருந்தது. நீங்கள் 90 அரையா மாற்றினீங்கன்னாலும் அந்த வளர்ச்சி 89 குறைச்சிட்டிங்கன்னா அது வீழ்ச்சின்னு இல்லை, ஒரு தளர்ச்சி. 60 கொண்டு வந்துட்டீங்கன்னா வீழ்ச்சி. இது ஸ்டாலின் ஐயா சொல்றது. ஏற்கனவே இருந்தது. தமிழ்நாட்டில் தான் அதிக ஃபேக்டரிஸ் இருக்குது, தமிழ்நாட்டில் தான் 250 பேருக்கு ஒரு மருத்துவர் இருக்காங்க. ஏன்னா ஆரம்பத்துலேருந்து பிரிட்டிஷ்காரன் வடக்குல இருந்தும் மேற்குல இருந்தும் தெற்குல இருந்தும் திருடிட்டு வந்ததெல்லாம் இந்த ரூட் வழியாக தான் கொண்டு போனான். அவன் திருடன் ஒரு பாதையை போட்டு கொடுக்குறான். எதுக்கு? அவன் திருடுறதுக்கு. அப்போ அந்த இடமெல்லாம் அவனுக்கு வந்து செழிப்பு பண்ணி கொடுத்து விட்டான். இது ஆங்கிலேயன். அதுக்கு முன்னாடி நம்ம முகலாயன் இருந்தான் இல்லையா, அவன் வந்து என்ன பண்ணான், நார்த் ஈஸ்ட் வெஸ்ட்லாம் அழிச்சவன் தென்னகம் பக்கம் வரவே இல்லை. ஏன்னா அவனுக்கு அங்கேயே கட்டடிகளும் எல்லாமே இருந்தது. அவன் மாட்டுக்கு சுகபோகியாக வாழ்ந்து நாட்டை அழிச்சுக்கிட்டு இருந்தான். இந்த பக்கம் வரவே இல்லை. ஸோ அழிச்சவன் இங்கே வந்ததில்லை. திருடிட்டு போனோம்னு நினச்சவன் நமக்கு நல்லது பண்ணிட்டு போயிட்டான். இதெல்லாம் ஒரு 800 1000 வருடத்துக்கான கதை. ஆனால் இதுக்கு முன்னாடியே இந்தியாவோட மேப் எடுத்துக்கிட்டிங்கன்னா மேலே வந்து 5 நாடுகள் வந்து நிலப்பரப்பை எடுத்துக்குது, கீழே வந்து 3 பக்கமும் நீர் இருக்குது, கடல் இருக்குது. ஸோ தமிழ்நாட்டுக்கு எல்லாமே நல்லதாக அமைந்தது. பூகம்பம் கிடையாது, இயற்கை சீற்றங்கள் கிடையாது, எல்லாமே நல்லா நடந்தது. அதனால இந்த இடத்துல விவசாயம் பண்ணினால், தென்னக பக்கம் விவசாயம் பண்ணால் நல்லதுன்னு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னாடி எந்தெந்த நாட்டிலிருந்து வந்து இங்கே செட்டில் ஆனவங்களாம் இருக்காங்கன்றதெல்லாம் ரைட்டர் பிரபாகர் கிட்ட கேட்டிங்கன்னா அவர் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு எடுத்து சொல்லுவார். எனக்கு மூளை கெட்டினதை மட்டும் தான் நான் பேசுவேன், அவர் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு பேசுவார். ஸோ இப்படி ஒரு நல்ல வரம் பெற்ற ஒரு இடம்.
அதை இவர் அந்த அரை மார்க் ஒரு மார்க் வச்சுட்டு ஸ்டாலின் ஐயா இது பண்றாரு. பட் தியாகராஜன் அப்படி இல்லை. அவர் என்ன சொல்றாரு, இந்த இடத்த நான் இங்கிருந்து எங்கேயோ கொண்டு போயிருக்க முடியும். ஒரு உதாரணத்துக்கு 1200க்கு 1199 மார்க் ஒருத்தன் வாங்குறான்னா அவனை நீங்கள் கொண்டு போய் பிகாம்லேயும் சேர்க்கலாம், இசிஇலையும் சேர்க்கலாம், அல்லது அமெரிக்காவுக்கு அனுப்பலாம், அல்லது தமிழ்நாட்டிலேயே பெரிய ஐஐடியில் கொண்டு போய் வைக்கலாம். நீங்கள் எங்கே கொண்டு போறீங்கிறது தான் முக்கியம். அவன் 1199 அவனுக்கு முக்கியம் இல்லை. நான் சொல்ல புரியுதுங்களா? படித்தது போகிறோம், அப்பன் தொழிலை செய்யுன்னு சொல்லியிருந்தா அதுலேயும் அவன் முன்னுக்கு வந்திருக்க போகிறான். ஸோ தியாகராஜன் சொல்கிறது என்னன்னா, நான் இங்கேருந்து இவ்வளோ தூரத்துக்கு வந்திருப்பேன், இங்கே வளர்ச்சி இல்லை. இவர் சொல்றது என்னன்னா, ஏற்கனவே இருந்த வளர்ச்சி ஒரு அரை குறைஞ்சது கால் குறைஞ்சதுங்கிறது தான். ஆனால் நீங்கள் புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, தென்னகத்தில் தான் தமிழ்நாடு, கர்நாடகா, ஆந்திரா இதெல்லாமே செழிப்பாக இருக்குது. அந்த பக்கம் போனீங்கன்னா குஜராத்தும் மகாராஷ்டிராவும் தான் செழிப்பாக இருக்குது, வேற எதுவும் செழிப்பாக இல்லை வடக்கு மேற்கு இதை பொறுத்த வரைக்கும். ஸோ நாம் ஆல்ரெடி நல்ல இடத்துல இருக்கோம், நாம் நல்லா வளர்ந்து வந்துட்டோம். இதோட போரும்னு நினச்சிட்டு ஸ்டாலின் ஒரு ஒரு குரூப் ஃபோட்டோலையா போய் நின்றுக்கிறாரு. இப்போ ஒரு சில பேர் இருப்பாங்க, நடிகர்கள் யாராவது வந்தால் போய் பக்கத்தில் இருந்து ஃபோட்டோ எடுத்து I am with Rajinikanth அப்படின்னு ஒரு டேக் போடுவாங்க. அவர் போகும்போது அவரை டிஸ்டர்ப் பண்ணி போய் பக்கத்தில் நின்றுருப்பான். இல்லைன்னா அண்ணாமலை பக்கத்தில் இருந்து ஃபோட்டோ எடுத்து அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி தான் இப்போ தமிழ்நாடு பண்ணிட்டு இருக்கு. இப்போ தியாகராஜன் சொல்றது இல்லைங்க, நம்ம வேற விதமாக வர முடியும், அந்த வளர்ச்சி இதில் வரல அப்படின்னு வருத்தப்படுறாரு.
தமிழகத்துல ஆட்சி மாற்றம் வருவது உறுதிதான், ஆன்மீகமும் அரசியலும் கலந்த ஒரு கட்சி தான் ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் அவர்கள் பேசியிருக்கிறார்.
அதிமுகவுக்கு இது பொருந்தும். அதிமுகவும் ஒரு ஆன்மீகமும் அரசியலும் கலந்த ஒரு கட்சி தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்ன, அதிமுக வாக்கு வாங்கிய அரசியலுக்கு பின்னாடி போகும், பிஜேபி வாக்கு வாங்கிய அரசியலுக்குள்ளே போகவே போகாது. செஞ்சுட்டு தன்னுடைய வாக்கு வங்கியை அதிகப்படுத்திக்கும். இது போய் வாக்கு வாங்கும். ஐயா நான் வந்து சனாதனத்தை பற்றி எதிர்த்த போது ஒன்றும் பேசலை, நான் ட்ரிபிள் தலாக்குக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்தேன், நான் வந்து நீட்டுக்கு வந்து வெளியில் போகணும்னு சொல்கிறேன் அப்படின்னு எல்லாமே வாக்கு வாங்கிய அரசியலுக்குள்ளே அதிமுக போகும். அதுதான் அதில் இருக்கிற ஒரே ஒரு சாபம். பட் ஆன்மீகமும் அரசியலும் அதிமுகவுடைய முக்கியமான கோட்பாடு தான். நீங்கள் எம்ஜிஆர் அவர்களை எடுத்துக்கொண்டாலும் சரி, அல்லது ஜெயலலிதா அம்மாவை எடுத்துக்கொண்டாலும் சரி, ஏன் எடப்பாடி இப்போ 2023 தான் கொஞ்சம் பாழ்நெத்தியாக வந்தார், அதுக்கு முன்னாடிலாம் ஒழுங்காக குங்குமம் விபூதி எல்லாம் இட்டுக்கிட்டு தான் வந்தார். ஸோ அது அவங்களுக்கும் பொருந்தும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்டிஏ அப்படிங்கிற அந்த கூட்டணியே ஆன்மீகமும் அரசியலும் சார்ந்த ஒன்று தான். ஒரே ஒரு வித்தியாசம் மற்ற கட்சிக்கும் பிஜேபிக்கும் என்னன்னா, வாக்கு வாங்கிய அரசியலுக்குள்ள அது போனதே கிடையாது.
ஸ்டாலின் சொல்கிறார், மீண்டும் வந்து ஆட்சி அமைக்கப்படுது நாங்க தான், எங்களோட கட்சி வந்து கூட்டணி வந்து ரொம்ப உறுதியா இருக்கும், பலமா இருக்கும் அப்படின்றார். ஆனால் நயினார் நாகேந்திரன் அவர்கள் சொல்கிறார், தமிழகத்துல வந்து ஆட்சி மாற்றம் வருவது உறுதின்றார். இதை எப்படி பார்க்கலாம்?
இல்லை, அதான் அங்கே ஒரு பணம் கொடுக்குறவர் அவர் தான் இல்லையா? பட்டுவாடெல்லாம் பண்ணுறது ஸ்டாலின் ஐயா தான். செந்தில் பாலாஜிட்டு விட்டுருப்பாரு, இல்லைன்னா இந்த ரமேஷ், சுரேஷ், ரதீஷ்ன்னு யாரோ ஒருத்தர்லாம் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ பட்டுவாடால இப்போ சிதம்பரம் ஒரு முறை சொன்னார்ல, ரங்கநாத சீட்டுக்கு போங்க, மக்கள் எவ்வளோ செழிப்பாக இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொன்னார். ரங்கநாத சீட்டை வச்சுக்கிட்டா நீங்கள் வந்து தமிழ்நாடு செழிப்பாக இருக்குன்னு நீங்கள் முடிவு பண்ண முடியும். அங்கே வாங்கணும்னு வர்றவன் வாங்கிட்டு போகிறான், இங்கே வந்தால் தான் கிடைக்கும்னு நினைக்கிறவன் வந்துட்டு போகிறான். அதுக்காக தமிழ்நாடே செழிப்பாக இருக்குன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? ஸோ ஸ்டாலின் ஐயாவும் அதே மாதிரி தான், நான் கொடுக்குறதெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்டு இருக்கிறேன், அதனால் தமிழ்நாடு செழிப்பாக தான் இருக்குது அப்படிங்கிற அந்த மாதிரியான ஒரு உண்மையான நிலை இல்லை அப்படிங்கிறது தான் எதிர்கருத்தாக உங்ககிட்ட வருது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் 2026 அப்படிங்கிறது இந்த அதிமுக பிஜேபி கூட்டணியில் இன்னும் ஒரு கட்சி வந்து சேரணும். தாவேக்காவோ அல்லது நாத்தாக்காவோ வந்து சேர்ந்தா 23,400 கோடி செலவு பண்ணாலும் திமுக ஜெயிப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் வெறும் பிஜேபி அண்ட் அதிமுக மட்டும் நிற்கும்னு சொன்னால், விஜயும் நாத்தாக்காவும் தனியாக இருந்துக்கிட்டு நாங்கள் கும்மி அடிப்போம் அப்படின்னு சொன்னாங்கன்னா 23,400 கோடி என்ன இம்பாக்டை கொடுக்குங்கிறது ஒரு பிரச்சனையாக தான் இருக்கும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.